ஒருவன், அபூ ஹுரைரா சொல்றாங்க, எழுபது பேர் அந்த நேரத்தில் பள்ளிவாசல்ல கிடந்தோம், வீடு இல்லாம. இந்த எழுபதுல நான் ஒரு ஆளாக இருந்தேன். எங்களை எவருக்குமே அதாவது கூடுதலான எந்த ஆடையும் இருக்காது. என்ன இருக்கும்னா ஒரு போர்வை தான் இருக்கும் எங்களுக்கு. ஆடையே தாங்க எங்களுக்கு இருந்தது. என்ன, ஒரே ஒரு போர்வை இருக்கும். அந்த போர்வையை வந்து கழுத்துல கட்டிக்கிடுவோம். ஆடை ஆடை கற்பனை பண்ணி பாருங்க, இதெல்லாம் போட்டு நம்ம சட்டத்துல போட்டு இப்படி இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கிறோமே. ஒரு போர்வை, பெரிய துணி, அந்த துணியை வந்து கழுத்துல கொண்டே கட்டிக்கிடுவோம். கழுத்துல கட்டுனா என்ன ஆகும்னா, சில பேருக்கு வந்து அந்த சாக்குன்னா அந்த இது இந்த இடத்துக்கு என்ன சொல்றது, சாக்குன்னா முட்டுக்கால கீழே, முட்டுக்கால கீழே கரண்டிக்கு மேல உள்ள பகுதி இருக்குல்லங்க, கரண்டிக்கு மேல முட்டுக்காலுக்கு கீழே இருக்கிற பகுதி, அந்த முழங்கால், முழங்கால கீழே, கண்டகாலுக்கு மேல, முழங்காலுக்கு கண்டகாலுக்கு நடுவில் உள்ள பகுதி, அந்த இடம் நடுப்பகுதி. சில பேருக்கு அந்த போர்வையை கட்டினாங்கன்னு சொன்னா அது கொஞ்சம் நீளமா இருக்கும் போல இருக்கு. சில பேருக்கு இந்த அளவுக்கு இருக்கும், முழங்காலு கீழே அந்த இறக்கம் என்ன செய்யும், சில பேர் அந்த அளவுக்கு கட்டியிருப்பாங்க. இன்னும் சில பேருக்கு வந்து கரண்டை வரைக்கும் இருக்கும், இவ்வளவுக்கு அல்லது இவ்வளவுக்கு. முட்டுக்கால் மறைஞ்சிரும், முட்டுக்கால் கொஞ்சம் இறங்கி இருக்கும். சில அளவுக்கு கரண்டை வரைக்கும் வரும், மேல கட்டுறது வந்து கரண்டை வரைக்கும் வரும். இதுதான் எங்களுடைய ஆடையை. இதை தாண்டி வேற ஒரு ஆடை எங்களுக்கு இருந்ததில்லை. இதை தாண்டி வேற ஆடையை மொத்தமே இதான், இதைத்தான் சுத்திக்கிற ஆடை இதான், இதான் போர்வை, இதுதான், இதுதான் மொத்தமே உங்களுக்கு உள்ளது. இது மட்டும் அணிந்து கொண்டு ஒரு மனிதன் இருக்க முடியுமாங்க? மாத்துக்கு ஒண்ணும் இல்லாம. இதை தவிர வேற ஒண்ணுமே எங்கள்கிட்ட இல்லைங்கிறார் அபூ ஹுரைரா. எப்படி இதை வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கும். இதை மட்டும் வச்சுக்கிட்டு எப்படி வாழ்ந்தாங்க நமக்கு நம்பவே முடியல. ஆனா நடந்திருக்கிறதான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, இதனால நான் என்ன செய்வேன்னு கேட்டா, கையினால அந்த கட்டி தானே வச்சிருக்கிறாங்க, போர் இப்படி கட்டினா விரிஞ்சிரும்ல, குனியும் போது போகும்போது விரியுமா இல்லையா, அதையும் நாங்க நடக்கும்போது இப்படி இறுக்கி இப்படி பிடிச்சிட்டு தான் நடக்கும். என்ன சட்டை மாதிரி ஒண்ணும் கிடையாது. கையினால அந்த ரெண்டு பகுதியும் இப்படி இணைச்சு பிடித்தவர்களாகத்தான் நாங்க இருப்போம். உங்களுடைய மறைவிடங்கள் தெரிந்திடக்கூடாது என்பதற்காக வேண்டி கையை பிடித்துக் கொண்டவர்களாக நாங்க நடப்போம்னு சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்கன்னா, மொத்த ஆடையே எவ்வளவுன்னு பாருங்க. சோ இருக்க குடியிருக்க இடம் இல்லை, சாப்பிட வந்து உணவு இல்லை, பேரிச்சம்பழம் ஒரு பேரிச்சம்பழம் இல்லைன்னா ஏழு பேரிச்சம்பழம், இல்லைன்னா அதுவும் இல்லை, இல்லைன்னா தண்ணி, இந்த மாதிரி கீரை சாறு, கீரை காய்ச்சனுடைய சாறு, கீரை சாறு பெரிய உணவு. இதான் இது உணவு விஷயங்கள் எப்படின்னு பார்த்தா, அணிந்திருக்கிற ஆடை என்னன்னா எவ்வளவு மோசமா இருக்குது, தாங்க முடியல. அதே மாதிரி ஒரு சமயத்துல ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இது எப்படின்னா ரொம்ப செழிப்பான காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாயி, அதுக்கப்புறம் இஸ்லாமிய கலீஃபாக்கள் ஆட்சியெல்லாம் முடிஞ்சு ஆஹா ஓஹோண்டு இஸ்லாமிய கவர்மெண்ட்ல நல்ல செழிப்பு இருக்கு, ஜக்காத்து அது வந்து குவிஞ்சி நல்ல செழிப்பா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுல ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாருன்னா, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு தான் ஏறக்குறைய சஹாபாக்கள்லயே கடைசியா இறந்தவர். மொத்த சஹாபாக்கள்ல கடைசி சின்ன வயசுல இருந்து கடைசியா இறந்தவர். இவர் ரொம்ப காலம் வரை இருந்திருக்கிறார். அப்ப இவர் என்ன செய்யறாரு, நல்ல செழிப்பான காலத்துல வேணும்னு என்ன செய்யறாருன்னு கேட்டா ஒரு ஒரு ஆடையை ஒரு துணி எடுத்து அதை பேரில் கட்டிக்கிட்டாரு. கூடுதல் ஆடை அவர்கிட்ட இருக்குது, வேணும்னு அந்த ஆடை எடுத்து என்ன செய்யறாருன்னா ஒரு இப்படி ஸ்டாண்ட்ல ஒரு இதுல வந்து மாட்டி வச்சிடுறாரு. கூடுதலா வந்து மேல கட்டுறதுக்கு ஒண்ணு, கீழே கட்டுறதுக்கு ஒண்ணுன்னு வச்சிருக்காரு. இதை என்ன செய்யறாருன்னா வேணும்னு எடுத்து அதை மாட்டி வச்சுக்கிட்டு ஒரே ஒரு போர்வை எடுத்து இப்படி கட்டிக்கிட்டு கழுத்துல கட்டிக்கிட்டு அவரு தொழுகிறாரு. தொழுவும் போது இதை பண்றாரு. அப்ப ஒருத்தர் கேட்கிறாரு, என்னங்க நீங்க ஒரே ஒரு இதை மட்டும், அவர் ஆச்சரியமா இருக்குது. அந்த ஜாபிர் ரலியல்லாஹுடைய அந்த பிற்காலத்தில் நிலைமை அப்படி மாறி போச்சு. ஒரு ஆடை சொல்ல ஒரு மாதிரியா பார்க்கிற அளவுக்கு செழிப்பாயிடுச்சு. ஏற்கனவே இருந்ததே ஒரு ஆடை தான். இந்த ஜாபிர் ரலியல்லாஹுடைய கடைசி காலத்துல எல்லாம் ஒரு ஆடையில இவர் தொழுகிறது அடுத்தவங்க ஆச்சரியமா பாக்குறாங்க, என்ன ஒரு ஆடை ஒரு தொழுகிறாரு, அப்ப எவ்வளவு செழிப்பு இருக்குன்னு பாத்துக்கிறீங்க. அந்த அளவுக்கு பின்னாடி மாறி போச்சு. கேட்கிறாரு, என்னங்க நீங்க ஒரு ஆடையை வச்சு தொழுகிறீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு, நான் வேணும்னு தானே செஞ்சேன், உன்னைய மாதிரி ஒரு முட்டா போய் இதை பார்க்கணும், இதை பார்த்து என்கிட்ட கேள்வி கேட்கணும், அதுக்காக வேணும்னு இதை அணிஞ்சுக்கிட்டு நான் என்ன சொல்ல முடியும், இதை அந்த வரலாறு யார் உனக்கு சொல்றது, அதுக்காக தான் செய்யறேன். எங்கள யாருக்குடா ரெண்டு ஆடை இருந்துச்சு? கேட்கிறாரு, எங்கள எவனுக்கு ரெண்டு ஆடை இருந்துச்சு? யாருக்கு ரெண்டு ஆடை கிடையாது, இது ஒண்ணுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்னமோ பெரிய ஒரு லட்ச பிறப்பு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா, அந்த பாரம்பரியம் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா, இன்னைக்கு செழிப்பா இருக்கிறத வச்சு பேசுறீங்களா? இதான் எங்களுக்கு மொத்த ஆடைய, இதுக்கு மேல ஆடை வச்சவர்கள் ஒருத்தரும் கிடையாது அந்த சமுதாயத்தில். அவர் சொல்றாரு, யாருக்கு ரெண்டு ஆடை இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் அந்த மாதிரி சொல்றாரு. ஐயுனா கானலகு சௌபானி அலா அஹதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல எங்களில் யாருக்கு ரெண்டு ஆடை இருந்தது சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு இல்லைங்கிறார், எனக்கு இல்லைன்னு ஒரு சொல்ல மாட்டேங்கிறாரு. எங்கள ஒருத்தருக்கும் ரெண்டு ஆடை கிடையாதுப்பா, ஒரே ஒரு போர்வை தான் எங்களுடைய மொத்த உடையே, அதை தாண்டி எங்கள்கிட்ட எதுவும் கிடையாது. அந்த மாதிரியானவருக்கு நான் சொல்வது உனக்கு ஆச்சரியமா இருக்கு, நிலைமை எப்படி மாறி போச்சுன்னு பாருங்கிறாரு. நாங்க அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த மாதிரி இன்னைக்கு இருந்தா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, இப்படி இப்படிங்க சொல்லுவீங்கன்னு கேட்கறீங்க. இதுதான் எங்களுடைய காலமெல்லாம் வாழ்க்கை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எங்களுடைய நிலைமை இப்படிதான் இருந்துச்சுங்கிறாருன்னா பாத்துக்கிறீங்க. எல்லாருக்கும் அப்படி மொத்தமா ஆளுக்கு ஒரு போர்வையை கையில வச்சுட்டு பெரிய ஆடை மாதிரி வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய மொத்தமா ஆடை. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகும் போது உத்தரவு போட்டுருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துலதான் வந்து இதுல இன்னொன்னு வாங்கணும். இந்த Hadhees ல ஒரு பாடம் ஒண்ணு இருக்கு. நம்ம ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்தை எப்படி இருந்துச்சுன்னு கற்பனை பண்ணாம என்னமோ பெரிய கச்சகமா இந்த மாதிரியும் ஒரு எழுபத்தி நாலு முழத்து தலைப்பாக்கு ஒரு துணி, அப்புறம் முழங்கால கீழே ஜிப்பாவுக்கு ஒரு துணி, அதுக்கு மேல ஒரு பனியை, அது போல என்னமோ பிரச்சனை நடத்திட்டு இருக்காங்க. அங்க இருந்தது என்னன்னு விளங்கிக்குங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைமை என்னன்னு தனியா நம்ம சொல்ல போறோம். சஹாபாக்கள் ஒட்டுமொத்த சமுதாய நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா, இந்த போர்வை மட்டும்தான் அவங்களுடைய ஆடை. நம்ம ஆளுங்க இப்ப என்ன பண்றாங்க பாத்தீங்களா, ஜிப்பா போடுற சுண்ணத்தான். ஜிப்பான்னு வேணா ஒரு ஆடை தயாரிச்சுக்கிட்டு, அப்ப ஜிப்பா இந்த மாதிரி தான் ரசூலுல்லாஹ் இருந்தாங்க, இந்த சஹாபாக்கள் இருந்தாங்கன்னு காட்டுறாங்க நம்மள்ட்ட. யாருக்கு ரெண்டு ஆடை இல்லைன்னு வருது Hadhees ல. இதுல வந்து யார் தலப்பாக்கட்டி தெரிஞ்சிருப்பா? அசத்துன்னு காட்டுறதுக்காண்டி இந்த ஏழு மூணு இருந்தா அதுல இன்னும் ரெண்டு பேரும் ட்ரெஸ் வச்சிருப்பாங்க. அங்க உள்ள காலத்துல, அன்றைக்கு உள்ள அந்த காலத்துல இந்த ட்ரெஸ் இருந்துச்சுன்னா அதனால இருந்ததை கழட்டி போட்டு ஒன்னே ஒண்ணு கட்டிட்டு சொல்லுவார் அவரு. இது தொப்பி வர சொன்னாங்க. இவன் நிறைய மறைக்கணும், தலப்பா கட்டணும், எந்த அந்த காலத்தை நீ என்ன கற்பனை பண்ணி பார்த்துக்கணும்னு சொல்லிட்டேன். நம்ம எப்படி வழங்குறோம் தெரியுமா அந்த காலத்தை? இன்னைக்கு உள்ள அசர்க்குமார்களை பாக்குறோம். அப்ப இந்த மாதிரிதான் ரசூலா இருந்திருப்பாங்க நம்ம முடிவு பண்றோம். அத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை வந்து போய் படிச்சு பார்த்துல முடிவு பண்ணணும். இன்றைக்கு மார்க்க அறிஞர்கள், அந்த தீன்ல உள்ளவங்க, தப்லீக்ல போறவங்க, இவங்க எல்லாம் பாக்குறோம். ஓ, இவங்க எல்லாம் இப்படித்தானே தீன்ல உள்ளவங்க இப்படித்தானே இருக்கிறாங்க, அப்ப இதுதான் ரசூல்லா இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் கற்பனை பண்ண சொல்லுங்க பார்ப்போம். இப்படித்தான் கற்பனை பண்ணுவான். ஒருவனை போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன மாதிரி இருந்திருப்பாங்கன்னு கற்பனை பண்ணு. என்னங்க எப்படி கற்பனை பண்ண? ஒரு ஏழு மட்டும் பெரிய தலப்பா கட்டிருப்பாங்க, பெரிய வால் ஒண்ணு விட்டு விட்டுருப்பாங்க தலப்பாவுக்கு, அப்புறமேலு முழங்கால கீழே ஜிப்பா ஒண்ணு போட்டிருப்பாங்க. இப்படிதான் நம்ம கற்பனை பண்ணுவோம். இதெல்லாம் எங்க ஏது, எங்க அந்த காலத்துல ஏதுன்ற இந்த அளவுக்கு பொருளாதாரம் ஏது? ஒரு ஆடைக்கு எக்ஸ்ட்ரா இன்னொரு ஆடை ஏது? இதுதான் இன்றைக்கு உள்ள கால நிலைமை. இது இந்த ஒண்ணுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம். எவரும் ரெண்டு ஆடை இல்லாத ஒரு காலகட்டத்துல வந்து தலப்பாவை கட்டி தொப்பியை போட்டுட்டு வர்றது மார்க்கத்துல வலியுறுத்தப்பட்டிருக்கு நீங்க நினைக்கிறீங்களா? அனுமதி இருக்கு போட்டுக்கிறது, அது ஒரு விஷயம். எதுக்கு சொல்றேன்னா, எப்படிலாம் நம்ம ஏருக்கு மாறா புரிஞ்சு வச்சிருக்கோம், எப்படி எல்லாம் நம்ம ஏருக்கு மாறா மார்க்கத்தை ஒன்னோட கொண்டு வழங்கி வச்சிருக்கோம் வழங்குதா, இது வந்து வழங்கிக்கலாம். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த தொழுகை முறை இருக்குல்ல, தொழுகை முறை எப்படி? அந்த பள்ளிவாசல், இந்த குடிசை பள்ளிவாசல், ஆண்களும் தொழுவாங்க, பெண்களும் தொழுவாங்க. இன்றைக்கு நம்ம அதையும் கருத்து விட்டோம், பொம்பளை வரக்கூடாதுன்னு விட்டோம். பெண்களை வந்து பள்ளிவாசலுக்கு வரணுங்கிறத கருத்தில் கொண்டு எந்த பள்ளியும் கட்டுறதும் இல்லை. பெண்களுக்கும் தொழுகை கடமைங்கிறத பத்தி யாரும் சிந்திக்கிறதும் இல்லை. வரக்கூடாதுன்னு வேற பத்து வேணா கொடுத்து வச்சுக்கான். இவன் நாம என்ன பண்ணிருக்கான், ஆஹ் பொம்பளை வரக்கூடாது, பள்ளிவாசல் வரக்கூடாது, பள்ளிவாசல் வரக்கூடாது, நாங்க தர்காவுக்கு போறோம்னு அவங்க போயிடுறாங்க. அதாவது அவங்க ஏதாவது வழிபட்டு ஆகணும், கேட்டு ஆகணும். நீ அல்லாட்ட கேட்க கூடாதுங்கிற, அல்லாவும் நீங்க வச்சுக்கிறீங்க, அவுளியாவும் நாங்க வச்சுக்கிறோங்கிறாங்க.
இப்படிதான் பெண்கள் மாத்திரம் தர்காவுக்கு ரொம்ப போற காரணத்தை நீங்க வழங்கணும். அதாவது அவங்களுக்குன்னு ஒரு பக்தி ஆன்மீகம் அவங்களுக்கு இருக்கு, தேட்டம் இருக்குது. அவங்களுடைய தேவைகளை கேட்கணும், அவங்களுடைய குறைகளை முறையிடணும், அதுக்கு ஒரு பவர் வேணும்னு நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து வாய்ப்பு வந்து அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு வாடான்னு சொல்லி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துறீங்க, வாரத்துல ஒரு நாளைக்கு வந்துடுறான். பெண்களுக்கு நீங்க அந்த வாய்ப்பை கொடுக்கறது இல்லை, நம்மளை விரட்டுறாங்க. எங்க விரட்ட மாட்டாங்களோ அங்க போயிடுவோமே. அவளையாவே நீங்க தாண்டு ஆம்பளை விட பொம்பளை இப்படி போறதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? காரணம் நம்ம பள்ளி வாசல்களுக்கு பெண்களை ரசூல்.